நமக்கெல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருப்பது தெரியும். இருபத்தி எட்டாவதாக அபிஜித் நட்சத்திரம் ஒன்று இருக்கிறது. அது ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியுள்ளது. இது அனைவருக்கும் தெரிந்திருக்காது. அதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மத்தியில் இருபத்தி எட்டாவதாக ஒரு நட்சத்திரம் உள்ளது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதுதான் அபிஜித் நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் நடுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சூட்சும நட்சத்திரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது மகர ராசியில் அமைந்திருக்கிறது. உத்திராடம் நான்காம் பாதம் மற்றும் திருவோணம் முதல் பாதம் மற்றும் இரண்டாம் பாதத்தில் வரக்கூடிய நட்சத்திரம் இது. பிரம்ம ஸ்வரூபமான இந்த நட்சத்திரத்தின் ஸ்தானம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு என்கிறது மகாபாரதம். இந்த நட்சத்திரத்தின் மகிமையும் மகாபாரதத்தில் உள்ளது. மகாபாரதத்தில் குருட்சேத்திர போர் தொடங்கும் முன்பு சகுனி சகாதேவனிடம் சென்று எந்த நேரத்தில் போரை தொடங்கினால் வெற்றி பெற முடியும் என்று நேரம் குறித்து கொண்டு வரும்படி துச்சாதனனை அனுப்பினார். ஜோதிடத்தில் வல்லுநராக சகாதேவன் எதிரிகள் என்பதால் உண்மையை மறைக்காமல் அவர்கள் வெற்றி பெறும் வகையில் அபிஜித் நட்சத்திரம் தோன்றும் நேரத்தை குறித்து கொடுத்து அனுப்பினான். இதனை கண்ட ஸ்ரீ கிருஷ்ணன் அந்த நட்சத்திரத்தின் கௌரவர்கள் போரை தொடங்கினால் அவர்கள் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள் என்பதால் வானில் இருந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன் மயிலிறகில் மறைத்து வைத்துக் கொண்டார். மறுநாள் போர் தொடங்கும் வேளையில் இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போகவே கௌரவர்கள் போரில் தோற்று போயினர் என்கிறது மகாபாரதம். இதுவே இந்த நட்சத்திரத்தின் பெருமையையும் யோகத்தையும் கூறும் தகவல் என்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். அபிஜித் நட்சத்திரம் மிகவும் சக்தி வாய்ந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் அவ்வேலையை நிச்சயம் வெற்றி பெறும். இதனாலேயே பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அதனிடத்தில் வைக்குமாறு வேண்டுதல் செய்தனர். கலியுகத்தில் மனிதர்கள் பெரும் தவறுகள் செய்வர் என்றும் அபிஜித் நட்சத்திரத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது பயன் அலாதியாக இருக்கும், ஆகவே அது இன்னும் பெரிய தீங்குகளுக்கு வழிவகுக்கும் என்று கூறி அந்த நட்சத்திரத்தை அவர் மறைத்தே வைத்து விட்டார். தேவர்கள் மிகவும் மன்றாடி கேட்கவே தினமும் பகல் பதினொன்னு நாற்பத்தி ஐந்திலிருந்து பன்னெண்டு பதினைந்து வரை, பன்னெண்டு முதல் பன்னிரண்டு வரை சில ஜோதிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.
மட்டும் அபிஜித் நட்சத்திரத்தை வானில் தோன்றுமாறு அருள் செய்தார். அதனால்தான் இந்த நட்சத்திரம் ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் சேராமல் உள்ளது என்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். மேலும் உத்திராடம் நாலாம் பாதம் திருவோணம் ஒன்னாம் பாதங்களில் பிறந்தவர்கள் அபிஜித் நட்சத்திரக்காரர்கள். அதனால் அவர்கள் வெற்றியாளர்களாகவே தோல்வியை கண்டு துவளாதவர்களாக இருப்பார்கள். அபிஜித் நட்சத்திர வேளையில் தொடங்கும் காரியங்கள் நிச்சயம் நன்மையில் முடியும். இந்த நேரத்தில் எந்த தோஷமும் இல்லை. ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை என்று எந்த தடங்களும் இல்லை. உத்திராடத்துக்கு கணபதி, திருவோணத்துக்கு திருமால் இவர்களை வணங்கி இந்த வேளையில் நல்ல செயல்களை தொடங்குங்கள். புது முயற்சி தொடங்குங்கள். சொத்துக்கள் வாங்க கையெழுத்து போடுதல், வீடு குடிபுகுதல், பதவி ஏற்பு போன்றவைகளுக்கு அபிஜித் நட்சத்திர காலம் உகந்தது என்கிறது ஜோதிட சாஸ்திரம். ஜித் என்றால் வெற்றி பெறுதல், அபிஜித் என்றால் சிறப்பான வெற்றி பெறுதல் என்பது பொருள். அபிஜித் நட்சத்திரத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் சூடிக்கொண்ட முதன் முதலாக காட்சி அளித்தது திருத்தலம் திரு கண்ணபுரம். அங்கு சென்று வழிபடுவது நலம் அளிக்கும் என்கிறார்கள். அபிஜித் நேரத்தில் அமைதியான இடத்தில் அமர்ந்து நீங்கள் நினைத்த காரியங்களை வேண்டுங்கள். நிச்சயம் இரு மடங்காக கிடைக்கும்.